அனைவருக்கும் வணக்கம். இன்று பெங்களூர் ஹலசூரு சுப்பிரமணிய சுவாமி ஆனந்த முருகன் திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். பெங்களூரு நகரத்தில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் ஹலசூரு சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் இம்மாநகரத்தில் மட்டுமின்றி மாநிலம் முழுவதுமே பிரசித்தமானதாகும். இங்கு முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக ஆனந்த முருகன் என்ற திருநாமத்தோடு பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறார். கருவறையில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவம் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி முருகன் போன்றே அச்சு அசலாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனந்த முருகன் ஆலயத்தில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் ஹலசூரின் மிக பழமையான தலமான ஸ்ரீ சோமேஸ்வரர் சிவாலயமும் அமைந்துள்ளது. ஆலய மண்டபத்தில் உள்ள தூணில் மாண்டிவ முனிவரின் புடைப்புச் சிற்பம் உள்ளது. அதனால் இது மாண்டிவ கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆலய நுழைவாயிலுக்கு முன்பாக அமைந்து நம் கண்களை கவர்கிறது முப்பது அடி உயர சுதையில் வடிக்கப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணியர் சிலை. பொதுவாக சுப்பிரமணியர் ஆலயங்களில் கருவறையை நோக்கி அவரது வாகனமான மயில் வாகனமே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் கொடிமரத்தை அடுத்து தங்க நிறத்தில் உள்ள நான்கு கால் மண்டபத்தில் வாகனமாக யானை சிலை உள்ளது. இத்தலத்தின் ஒரு சிறப்பாகும். கருவறையில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருத்தணி போன்றே தன் இருபுறத்திலும் வள்ளி தேவசேனாவுடன் அருள்பாலிக்கிறார். ஆனந்த முருகன் என்று திருநாமம் இவருக்கு. நம்பிக்கையோடு இவரை ஆராதிப்பவர்கள் வாழ்வில் ஆனந்தம் நிறையும் என்பதற்கு பலன் பெற்ற பக்தர்களே சாட்சி என்கிறார்கள். நாகதேவதா மண்டபம் என்ற சன்னதியில் நாகலட்சுமி, நாகதேவதா, நாகக்கன்யா ஆகியோர் காட்சி தருகின்றனர். நாகதோஷம், திருமணத்தடை போன்ற பிரச்சனைகள் தீர பக்தர்கள் இங்கு வந்து நாகதேவதைகளை வழிபடுகின்றனர். இந்த சன்னதி சுவர்களில் அஷ்டலக்ஷ்மி, அஷ்டதிக்பாலர், முருகப்பெருமானின் நவ வீரர்கள் சுதை வடிவங்களும் அறுபடை வீடு மூர்த்திகள் பித்தளை தகட்டில் வடிவிக்கப்பட்டு இருப்பதையும் தரிசிக்கலாம். வெளிசுற்றில் ஆலயத்தல மரமான அத்தி மரத்தை காணலாம். ஆலயத்தின் மேற்கு வாயிலில் சிறிய மகாவிஷ்ணு சன்னதி உள்ளது. இத்தலத்தில் தைப்பூச திருவிழா பக்தர்களால் மிகப்பெரிய விழாவாக மூன்று நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொள்கின்றனர். இதையடுத்து இங்கு பெரிய விழாவாக கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. மேலும் விநாயகர் சதுர்த்தி, ஆடி கிருத்திகை, ஆடிப்பூரம் போன்றவையும் இங்கே விசேஷமாக கொண்டாடப்படுகின்றன. ஓம் ஆனந்த முருகனுக்கு அரோகரா. நன்றி. வாழ்க வளமுடன்.